நாடு தமிழ்நாடுன்னு பேர் இருக்கு, அதையே நாங்க தான் வச்சோம். தமிழ்நாடுன்னு நாங்க தான் பேர் வச்சோம். தமிழ்நாட்டுக்கு தானே வச்சு, ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்காவுக்கு வைக்கல. இல்ல,
தமிழ்நாட்டுக்கு தானே தமிழ்நாடுன்னு பேர் வச்சிங்க. சீமான் அண்ணன் ஏன் அப்படி சொல்கிறாரு? 1967ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஜூலை 18 1967 மெட்ராஸுங்கிற பேரை தமிழ்நாடுன்னு மாற்றணும்னு ஒரு தீர்மானம் போட்டாங்க. ஜனவரி 14 1969 சட்டப்படி மெட்ராஸ் தமிழ்நாடுன்னு மாற்றப்படுது. சட்டப்படி பார்த்தா திமுக தான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சுருக்காங்க. இதில் சந்தேகமே இல்லையே. இதெல்லாம் தெரிஞ்சும் சீமான் அண்ணன் அப்படி பேசுகிறது தப்பு தானே? திமுக காரங்க பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடுங்கிற பேருக்கு வரலாற்று சான்றுகள் இருக்கா? 1961ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் மெட்ராஸ் மாகாணத்தோட பேரை தமிழில் எழுதும்போது தமிழ்நாடுனும் ஆங்கிலத்தில் எழுதும்போது மெட்ராஸ்னும் எழுதலாம்னு சட்டசபையில் தீர்மானம் போட்டிருக்காங்க. தீர்மானம் போட்டது சரி, ஆனால் தமிழ்நாடுங்கிற பேர் பயன்பாட்டுக்கு வந்துச்சா? ஆதாரமாக ரெண்டு கல்வெட்டுகளை சொல்லலாம். முதல் ஆதாரம், 1962ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி தோட்டக்குறிச்சிங்கிற ஊரில் பெருந்தலைவர் ஒரு கட்டடத்தை திறந்து வைக்கிறார். அதில் பெருந்தலைவரோட பெயரை குறிப்பிடும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் காமராஜர்னு எழுதியிருக்காங்க. இரண்டாவது ஆதாரம், 1966ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி அலுவலர் குடியிருப்பு கட்டடத்தை சுகாதாரத்துறை அமைச்சர் ஜோதி வெங்கடாச்சலம் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. அதில் தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அந்த கல்வெட்டில் செல்லப்பாண்டியன் அவர்களோட பெயரை குறிப்பிடும்போது சபாநாயகர் தமிழ்நாடு சட்டசபை அப்படின்னு எழுதியிருக்காங்க. சட்டசபையவே தமிழ்நாடு சட்டசபைன்னு தான் சொல்லியிருக்காங்க. நமக்கு என்ன தெளிவாகுதுன்னா, திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாடுங்கிற பேர் பயன்பாட்டில் இருக்குது. ஆங்கிலத்தில் மட்டும் தமிழ்நாடுன்னு பேரை மாற்றினது திமுக. தமிழ் மொழியில் தமிழ்நாடுன்னு பேரை மாற்றினது கர்ம வீரர் காமராஜர் தான். ஆனால் இதில் ஒரு சிக்கல், பெருந்தலைவர் ஆட்சி காலத்தில் தீர்மானம் தான் போட்டிருக்காங்க, அதை ஒரு சட்டமாக மாற்றலை. அதனால் பெருந்தலைவர் காலத்தில் தமிழ்நாடுங்கிற பேர் பயன்படுத்தப்பட்டாலும் அதை உறுதியான சான்றாக எடுத்துக்க முடியாது. அப்போ பெருந்தலைவர் ஆட்சிக்கு முன்னாடி தமிழ்நாடுங்கிற பேர் பயன்பாட்டில் இருக்கா? பாரதியார் 1921ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவரோட கவிதைகள் 100 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டவை. பாரதியாரோட கவிதைகளில் தேசிய கீதங்கள் 20வது பாடலில் மட்டும் 11 முறை தமிழ்நாடுங்கிற பெயரை பயன்படுத்தியிருக்கார். தேசிய கீதங்கள் 23வது பாடல், 24வது பாடலையும் தமிழ்நாடுன்னு பாரதியார் எழுதியிருக்கார். பாவேந்தர் பாரதிதாசனும் தன்னோட கட்டுரை கவிதைகளில் தமிழ்நாடுங்கிற பெயரை பல இடங்களில் பயன்படுத்தியிருக்கார். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற கட்டுரையில் தமிழ்நாடுன்னு எழுதியிருக்கார். மேலும் அவரோட கவிதைகளில் தமிழ் பெயரு, என்னாலோ, தமிழகம், எழில்மிகு தமிழ்நாடு, நன்று இது தீது எது, நாம் தமிழர் என்று பாடு போன்ற தலைப்புகளில் எழுதப்பட்ட கவிதைகளில் தமிழ்நாடு என்ற சொல்ல பயன்படுத்தியிருக்கார். ஆனால் இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற மெட்ராஸுங்கிற பேருக்கு கிட்டத்தட்ட 700 ஆண்டுகால வரலாறு இருக்குது. மெட்ராஸுங்கிற பெயருக்கான வரலாறு பற்றி நம்ம சேனல்லே ஒரு காணொலி போட்டிருக்கோம். அந்த காணொலியோட இணையதள இணைப்பை காணொலி விளக்கப்பட்டியலில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். பாரதிதாசன் பாரதியார் கவிதைகளை வச்சு தமிழ்நாடுங்கிற பேர் 100 ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மெட்ராஸுங்கிற பேர் 700 ஆண்டுகளாக இருக்குது. அப்படின்னா மெட்ராஸுங்கிற பேர் தானே எல்லாருக்குமே தெரியும். அப்போது தமிழ்நாடுங்கிற பேர் 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி பயன்பாட்டில் இருந்தால் நாம் அந்த பேரை ஏற்றுக்கலாம். முற்காலத்தில் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுன்னு தனித்தனி நாடுகள் இருந்தது நமக்கு தெரியும். அது போக பல நூறு சிற்றரசுகள் வேற இருந்துச்சு. இந்த பேரரசுகள் சிற்றரசுகள் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடுன்னு அழைக்கப்பட்டதா? ஆமாம், அழைக்கப்பட்டது. சேக்கிழார் கிபி 12ஆம் நூற்றாண்டில் பெரிய புராணம் எழுதியிருக்கார். சேக்கிழார் கம்பராமாயணம் எழுதலை, பெரிய புராணம் தான் எழுதியிருக்கார். பெரிய புராணம் மும்மையால் உலகாண்ட சருக்கம் 12வது பாடல், 13வது பாடல். வம்பரா வரிவண்டு சருக்கம் 601வது பாடல், 604வது பாடல், 608வது பாடல், 652வது பாடல், 653, 750, 751. இந்த பாடல்கள் எல்லாத்துலேயுமே தமிழ்நாடு என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின இளம்போரனார் கிபி 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் ஒரு தொல்காப்பிய நூற்பாவுக்கு உரை எழுதும்போது நும் நாடு யாது என்றால் தமிழ்நாடு என்றல் அப்படின்னு சொல்றார். அடுத்தது கம்பராமாயணம். கம்பராமாயணம் 8ஆம் நூற்றாண்டு அல்லது 10ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட காப்பியம். 10ஆம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கிட்டாலே 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட நூல். கம்பராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்தில் நாடவிட்ட படலம் 30வது பாடல், 31வது பாடல். கிஷ்கிந்தா காண்டம் 6 செல் படலம் 50வது பாடல், 52வது பாடல். இதில் எல்லாம் தமிழ்நாடு என்ற பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது பரிபாடல். பரிபாடல் கிபி 2ஆம் நூற்றாண்டு அல்லது கிபி 6ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட நூல். 6ஆம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கிட்டாலே 1400 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நூல். பரிபாடல் 8வது தொகுப்பு பாடலில் தமிழ்நாடு என்ற பெயர் இருக்குது. அப்போது மெட்ராஸுங்கிற பெயரை விட தமிழ்நாடுங்கிற பெயருக்கு பழமையான வரலாற்று சான்றுகள் நிறைய இருக்குன்னு தெளிவாகுது. நாம் கிபி 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் உள்ள சான்றுகளை பார்த்தோம். ஆனால் 6ஆம் நூற்றாண்டு என்பது சங்கம் மருவிய காலம். சங்ககால இலக்கியங்களில் தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கா? சங்ககாலம்னா கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலம். ஏறத்தாழ 1700 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இலக்கியங்களில் தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கா? சிலப்பதிகாரம் கிமு 4ஆம் நூற்றாண்டு எழுதப்பட்ட இலக்கியம். சிலப்பதிகாரத்தின் காலத்தை பற்றி சந்தேகம் இருக்கிறவங்க மன்னர் மன்னன் எழுதின வரலாற்றில் கண்ணகி என்ற புத்தகத்தை படிங்க.
சிலப்பதிகாரம் மதுரை காண்டத்தில் கட்டுரை காதை, வஞ்சி காண்டத்தில் காட்சி காதை, வாழ்த்து காதை, இதிலெல்லாம் தமிழ்நாடு என்ற பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது பல்லாயிரம் ஆண்டுகளாக இது தமிழ்நாடு தான். எத்தனை பேரரசுகள் சிற்றரசுகள் வந்தாலும் தமிழர்கள் வாழும் நாடு தமிழ்நாடு என்ற புரிதல் பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்குது. ஆந்திராவிலேருந்து யாரும் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு பேர் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு பள்ளிகளில் தமிழ் கட்டாய பாடமாக இல்லை. தமிழ்நாட்டில் ஓடுற பேருந்தில் கூட தமிழ்நாட்டோட பேரை காணோம். தமிழனோட வரலாற்றையெல்லாம் அழிக்கிறதையே பொழப்பாக வச்சிருக்கிற திராவிட கட்சிகள் நாங்கள் தான் தமிழ்நாட்டுக்குன்னு பேர் வச்சோன்னு சொன்னால் கோபம் வருமா வராதா? தமிழை தமிழ்நாட்டை அழிக்க வந்த திராவிடத்தை புறக்கணிப்போம். நன்றி, வணக்கம்.